Hello friends, welcome to my channel. இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சண்டே வந்து ஒரு நாள் வேலை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், சண்டேல என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கெண்டை மீனும் வவ்வா மீனும் தான் எடுத்திருக்கேன். கெண்டை மீனும் வவ்வா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால நான் வந்து கெண்டை மீனும் வவ்வா மீனும் வாங்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து நான் நைட்டே தேய்ச்சி வச்சதுனால மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பாத்திரம் சேராது. மார்னிங்கே டீ போட்டு குடிச்சிட்டு பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. தேய்ச்சி வச்சுட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சண்டேன்றதுனால வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா கூட சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாச்சும் ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் டக்கு டக்குன்னு மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு மார்னிங்கே நான்வெஜ்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் வந்து மார்னிங்கே முடிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கெண்டை மீன்ன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீனில் வந்து பார்த்திங்கன்னா அதோட குடல் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணாமல் நீங்கள் வந்து குழம்பு செஞ்சாலும் இல்லை வறுத்தாலும் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப கசப்பு தன்மையாகிடும், சாப்பிடவே முடியாது, ரொம்ப கசப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்து பார்த்து ஒரு ஒரு மீனும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு ஊற வச்சு ரெடி பண்ணியாச்சு. குழம்புலாம் ரெடி ஆனதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. சண்டேன்றதுனால உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நான்வெஜ்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான்வெஜ்ஜில் உங்களுக்கு என்ன ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஈவினிங்காக டீ காஃபி குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சண்டே ரொட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் ஆகுது. Thank you for வாட்சிங் my videos. Thank you to all.